Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
எங்கள் அம்மா பாலுக்கு அப்புறம் நான் அதிகமாக குடிச்ச சினிமா பால். கமல், நீ சீக்கிரம் கிழவனாயிடுவ. நான் பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருந்தால் கூட இந்த வாழ்க்கையால் இருக்க முடியாது. என் இனிய தமிழ் மக்களே, நான் கார் வச்சுருக்கேன், வீடு வச்சுருக்கேன், வாசல் வச்சேன், தோட்டம் துறவெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பணம். நான் சம்பாதித்தது நாற்பது ஆண்டுகளில் நான் அழைத்த அழைப்புக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மூன்று தலைமுறைகள் வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, இது ஒன்றுதான் நான் சம்பாதிச்சேன். ஏன்னா இதெல்லாம் போயிடும். கார் நாளைக்கே கூட தண்ணிக்குள்ளே போயிடும். ஏ கார் போயிடுச்சு, வீடு எல்லாமே போயிடும். போகும்போது கையை தூக்கிட்டு தான் நம்ம போனோம்னா நம்ம நம்மளுக்கு எது என்ன அண்ணா கயிறு கூட அத்துட்டு வாங்க. அதனால் இது நான் கண்கூடாக வாழுகின்ற காலத்திலேயே என்னை மதிக்கின்றார்கள் என்பதுதான் நான் சம்பாதிச்சேன். நான் இது வந்து ஒரு முன்னி முன்ன ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே மெல்ட்டாகி அழுதுருப்பேன். இப்போ கொஞ்சம் பக்குவம் வந்ததுனால அழுக அதெல்லாம் விட்டுட்டேன். இப்போ ரஜினி எல்லாம் கமல் பேசும்போது, ஏன்னா ரஜினி நான் பார்க்கும்போது சாதாரணமாக தான், ஆனால் அன்று நான் இப்படி பார்த்த ரஜினியை இப்படி பார்க்க வைத்திருக்கிறேன். அவன் அவன் உயர்வுக்கும் அந்த உயர்ச்சிக்கும் நாம் எங்கேயோ ஒரு புள்ளியாக இருந்து வளர்ச்சிக்கு நாம் காரணம் இல்லை, அவனுடைய சுயம்பு சக்திகள் தான். வைரமுத்தை நான் அறிமுகப்படுத்தினேங்கிறது சொல்லுவான். வைர வைரமுத்து வரியை ஒழுங்காகவே படிக்க தெரியாது, அப்புறம் எப்படி வைரமுத்தை நான் அறிமுகப்படுத்தின பெருமையை பெற முடியும்? இன்றைக்கு புத்தகத்தை புரட்டி பார்த்தா எப்படலாம் யோசிக்கிறான்னு யோசிப்பேன். எனக்கு ஒரு வித்தை தெரியும், ஒன்றும் இப்போ சொன்ன மாதிரி கமல் சொன்ன மாதிரி அது எதுக்குன்னே தெரியாமல் எடிட் பண்ணியிருப்பேன். அது ஒரு ரிதம் சென்சிங்கும் மைண்டில் இருக்கும். நான் வந்த மாதிரி ரொம்ப பசங்க பாவமாக இருக்குது. எங்கள் ஊர்ல எல்லாம் மாடு மேய்க்கிறேன் மாடு மேய்க்கிறேன், அவன் பாட்டுக்கு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு என்ன என்ன மாதிரியே இருக்கான். ஆனால் அவன் என்னைக்கு சினிமாவுக்கு வர்றது? நான்லாம் வந்து லக்கு. எங்கள் அம்மா ஒரு முந்நூறுரூவாயை கொடுத்து இந்த ஊருக்கு அனுப்பிச்சி விட்டான். ஸ்டில் I am thinking, ஒரு மழை காலத்தில் அப்படியே ஒரு லாரியில் ஒரு க ட்ரங்கு பெட்டி, ஒரு நாலஞ்சு பேண்ட்டு சட்டை, ஒரு மூணு cigarette packet. Still I am thinking about my mom. Today I am standing in front of this after forty years, fifty years. எல்லாரையும் வயசு சொன்னாங்க. ஒன்று நான் கமல்ஹாசன் சொல்லுவேன், Kamal Haasan, you may become old, I never become old. நான் ஓல்டு ஆகவே மாட்டேன். இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிட்டே இருப்பேன். எனக்கு இந்த சினிமா மாதிரி ஒரு பிளட் எதுவும் கிடையாது. எங்கள் அம்மா பாலுக்கு அப்புறம் நான் அதிகமாக குடிச்ச சினிமா பால்.
நான் தனித்தனியாக யாரையும் சொல்ல முடியல. சேரன்லேருந்து மூஞ்சி தெரிஞ்சால் டக்கு டக்குன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அவன் தமிழ் ராமு, ஏன்னா நைட்டானால் வந்துடுவாங்க. அது அப்பான்னு ஒருத்தன், தாத்தான்னு சொல்லாமல் இருக்காங்க இன்றைக்கு வரைக்கும். அப்பான்னு சொன்னாலே எனக்கு கோவம், என்னடா உங்கள் அப்பா அப்பான்னு ஏன்டா என் உயிர் எடுக்குறீங்க? அப்புறம் யோசித்தேன், தாத்தான்னு சொல்லாமல் இருக்க வரைக்கும் கேட்டு இந்த மாதிரி தாத்தான்னு சொல்லிட்டு போயிட்டான் கமல். என்ன பண்ணுறது? எனக்கு பத்து பன்னெண்டு வயசு இளைய இளையவன் கமல், அது வேறு. ஏன்னா க களத்தூர் கண்ணம்மா பார்க்க நான் என் கேர்ள் ஃப்ரெண்டோட போய் படம் பார்க்குறேன். களத்தூர் கண்ணம்மா இவன் சின்ன பிள்ளையா பாடி இருக்கான் அந்த காலத்தில் பெரிய உலகத்தில். இப்போ சொன்னால் அவனுக்கே ஷாக்கு. ஸோ அதனால் ஆனால் கமல் நீ சீக்கிரம் கிழவனாயிடுவ. எழுத்துலையும் பேச்சுலையும் எப்படி போய் என்னென்னமோ தமிழ், அதாவது அரசியலுக்கு போகிற, தமிழுக்கு வர்ற, இங்கே போகிற, அங்கே போகிற, எல்லாத்தையும் தெரிஞ்ச சகலகலா வல்லவன், உலக நாயகன், சீக்கிரமாக கிளம்பிடுவ. ஆனால் நான் அப்படி இல்லை. நான் பாடி சின்ன பசங்களோட விளையாடிட்டு சின்ன பசங்களோட அதனால் எனக்கு வயசு வரவே வராது. சும்மா இந்த நடிக்கிறதுக்கான தாடி வச்சுருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் தாடி எனக்கு வராது. So I am very much proud. என் தாய் என்ற நேரம் சினிமா துறைக்கு வந்தது மாதிரி ஒரு மகிழ்ச்சி உலகத்திலே கொடுப்பினை எதுவுமே கிடையாது. நான் பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தால் கூட இந்த வாழ்க்கையாக இருந்திருக்க முடியாது. உலக விஞ்ஞானியாக இருந்தால் கூட பேர் கிடைச்சிருக்குமே தவிர வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவிப்பதற்கு ஒரு நல்ல கலைஞனாக பெற்றெடுத்தால் என் தாய் என்பதுதான் இன்னைக்கு வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கு. அத்தனை துயரங்கள் வந்தாலும் சரி, எத்தனை சுமைகள் வந்தாலும் சரி, தூக்கி போட்டு விட்டு இந்த நாலு ஃப்ரேம்களை உட்காரும் பொழுது இருக்க ஒரு சொர்க்கம் உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. அந்த சொர்க்கம் உங்கள் எல்லாருக்கும் வர வேண்டும் என்று நான் விரும்பி செய்வதை என்ன செய்ய போகிறேன் என்பதை செய்து காட்டிவிட்டு மகிழ்ச்சியான மறுபடியும் இப்படி ஒரு அமைப்பை கூட்டி நான் சொல்லுவேன், BHARATHIRAJA அவார்டுன்னு சொல்லி நான் ஒரு அவார்டு எவ்வரி இயர் நான்கு மொழிகளிலையும் சிறந்த இயக்குநருக்கு BHARATHIRAJA விருது ஒவ்வொரு வருடமும் ஒரு உயரிய முறையிலே கொடுக்கப்படும்.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.